நீங்க ரிசர்ச் பண்ணி நிறைய வீடியோ போடணும்.
இல்லை, அது ரொம்ப மிக மிக முக்கியமான கன்சர்னு. நாங்கள் ரொம்ப வருந்தி பேசக்கூடிய தலைப்புகளில் ஒன்று இந்த ஆட்டிசம். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அதில் வந்து ஒரு தெளிவான இதுதான் காரணம் அப்படின்னு ஒரு 100% இதாக சொல்ல முடியல.
தெரியல.
நிறைய தியரிஸ் ஒன்றுனா இப்போ வந்துகிட்டே இருக்கு. ஒன்று வந்து அகைன் அதுலேயும் அந்த கட் பயோட்டா பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை ப்ரெக்னன்சி பீரியட்ல இருந்தே அதில் ஆரம்பிக்குதா, இல்லை வீனிங் பீரியட்ல தாய்ப்பாலுக்கு அப்புறம் கொடுக்குற திட உணவுகள்னால இது வருதா அப்படிலாம் நிறைய ஆராய்ச்சி நடக்குது. But I have a strong gut feeling some solution will come டெஃபினட்டாக. மொதல் பாயிண்ட் அதுதான் தோணுது. நிறைய ரிசர்ச் நடக்குது. அட்லீஸ்ட் வந்து ஒரு பாயிண்ட் என்ன அதில் புரிஞ்சுக்கணும்னா, அவங்களுக்கு நோய் கிடையாது, அவங்க ஒரு ஆட் பர்சன், அவ்வளோதான். அவங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஆட்டிச குழந்தைகள் நல்லா ஆடிட்டு பாடிட்டு ஜாலியாக பேசிட்டு இருப்பாங்க. பட் பொருந்தா குணமா இருக்கிறதுனால சமூகத்தில் அவங்களுக்கு அவங்கள ரைஸ் பண்றவங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள் தான் நீங்க அந்த பிரச்சனை. உண்மையிலேயே இன்னொரு பக்கம் நீங்க இங்க நிறைய இருக்காங்க, அங்க இல்லைங்கிறீங்க. இங்க இருக்கிற சப்போர்ட் சிஸ்டம் அங்க இல்லை. அதை நினைச்சீங்கன்னா அதை விட வேதனை ரொம்ப மோசம். நிறைய பேர் சில நேரம் சோசியலைசிங்க்கெல்லாம் இங்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு அங்கே கூப்பிட்டு வருவாங்க. இங்கே இருக்கிற பெற்றோர்கள் வந்து குழந்தை கூப்பிட்டு அங்கே வந்து அங்கே ரொம்ப சைக்கலாஜிக்கலி ட்ரொமடைஸ்ட் ஆகி திரும்ப இங்கே வந்தவங்க இருக்காங்க. ஸோ அதனால இது வந்து ஒரு நம்ம இது மெடிக்கல் சொசைட்டியும் இதை உற்று பார்க்கணும், நம்மளும் அக்கறையோட பார்க்கணும். நம்ம எப்படி பார்க்கலாம்னு தோணுதுன்னா, முதல்ல அப்படி ஒரு விக்டிமைஸ்டா இருக்கிறப்ப அவங்களுக்கான சப்போர்ட்டை நம்ம ஃபுல்லா எமோஷனலாகவும் பிசிக்கலாகவும் கொடுக்க வேண்டிய சப்போர்ட்டை நம்ம கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியமான கடமை. மெடிக்கல் கம்யூனிட்டி அகைன் இதை வந்து ரொம்ப உற்று உற்று பார்க்கணும். நாங்கள் அதில் கொஞ்சம் எங்களோட நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் சித்தான்னு தேசிய நிறுவனம் இருக்கு. அதுல உள்ள குழந்தைகள் மருத்துவத்துறை இதை தனியா அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயங்கள் செய்துட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய நல பழக்கங்கள் அந்த காலத்துல பிரெக்னன்ட் உமனுக்கு கொடுக்குற இதுக்கான தீர்வு வருமாங்கிற ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இப்படிதான்னு சொல்ல முடியல. பட் ஆனால் அதுக்கான தீர்வை நோக்கி நகர்றோம். பொதுவாக நான் அடிக்கடி ஆட்டிசம் குறித்த உரையாடலில் கொடுக்கக்கூடியது, பெண்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை இந்த நோய் கொடுக்குது. அது எங்க ஊர்ல எல்லாம் ரொம்ப, எங்க ஊர்ல வருது.